ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் எபிரேயர் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனத்துக்கு விளக்கம் கேட்டிருந்தார். அந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்தாவியை பெற்றும் தேவனுடைய நல் வார்த்தையையும் இனி வரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். பின்மாற்றத்தில் உள்ளவர்களை ஏற்கனவே ஆண்டவரை அறிந்திருக்கிறார்கள், அவருடைய அன்பை ருசி பார்த்திருக்கிறார்கள். பின்மாற்றத்தில் போனவர்கள் புதுப்பிக்கப்பட முடியாது என்று இந்த வேதம் சொல்லுகிறது. அதுக்கான விளக்கம் என்ன? பின்மாற்றத்தை இரண்டு விதத்தில் பிரிக்கலாம். பாவத்தில் விழுந்து தேவ அன்பை விட்டு விலகி உலக சிற்றின்பத்திற்கு போகிற பின்மாற்றம் முதல் வகை. ரெண்டாவது வகை, இந்த இயேசு வேண்டாம், நான் அவரை மறுதலிக்கிறேன், அவர் என் வாழ்க்கையில இனிமே நான் அவரை வழிபட மாட்டேன், அவருக்கு என வேண்டியதில்லை, வாயாலே அறிக்கையிட்டு கிறிஸ்துவை மறுதலித்து எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிற ஒரு பின்மாற்றக்காரர். இந்த பின்மாற்றக்காரரை புதுப்பிப்பது நிச்சயமாய் கூடாத காரியம். ஏனென்றால் இயேசுவை மறுதலிக்கும் போது உடனடியாக சாத்தான் அவர்களுக்குள்ளே புகுந்து ஆக்கிரமித்துக் கொள்ளுகிறார். ஆனால் இயேசுவை மறுதலியாமல் ஒருவன் பின்மாற்றத்துக்குள்ளே போயிருந்தான் ஆனால் அவன் எந்த நிலைமையிலும் ஆண்டவர் அண்டை திரும்பி வர முடியும். ஆண்டவர் அந்த கிருபையை அவனுக்கு பாராட்டுவார். பாருங்கள், சிம்சோனை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் பின்மாற்றத்திலே போனான், வேசிகள் பின்னால போனான், பிரதிஷ்டை இழந்தான். அவனுடைய முடி தரிக்கப்பட்ட போது அந்த பிரதிஷ்டை இழந்ததினாலே அவனை விட்டு ஆவியானவர் விலகினார். ஆவியானவர் விலகுவது ஒரு பின்மாற்றத்தின் முக்கியமான ஒரு பகுதி. ஆனாலும் அவனுடைய கண் பிடுங்கப்பட்ட நிலைமையிலும் கைகள் வெண்கல விலங்கிட்டப்பட்ட நிலைமையிலும் அந்த கடைசி நேரத்தில் ஆண்டவருடைய இரக்கத்துக்காக கெஞ்சினான். ஆகவே ஆண்டவர் மனதிறங்கினார், இழந்து போன பலனை அவனுக்கு மறுபடியும் தந்தார். ஆகவே அவன் மரணத்தில் ஒரு பெரிய காரியத்தை சாதித்தான். எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் வருகிற விசுவாச வீரர்களின் பட்டியலிலே ஆண்டவர் அவனுக்கும் ஒரு இடம் கொடுத்தார். அதுபோல கெட்டகுமாரனுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பாருங்கள். கெட்டகுமாரன் தகப்பனுடைய ஆஸ்தியை அழித்து போட்டான்.
அவன் ஒரு நல்ல காரியத்துக்காக கஷ்டப்பட்டு சம்பாதித்த தகப்பனுடைய செல்வத்தை பயன்படுத்தவில்லை. அவன் செய்த பெரிய பாவம் சொந்த சரீரத்துக்கு விரோதமாக விபச்சார பாவம். எந்த சரீரத்தில் ஆவியானவர் தங்கியிருக்கிறாரோ, எந்த சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறதோ, அந்த சரீரத்தை அவன் தீட்டுப்படுத்தினான். ஆகவே அவனுடைய வாழ்க்கையில பல நொறுக்குதல்கள் என்றாலும் அவன் கண்ணீரோடு அழுது தகப்பன் அண்டை வந்தபோது தகப்பன் அவனை ஏற்றுக்கொள்ள ஆவலாயிருந்தார். அத்தனை பாவங்களை அவர் பொருட்படுத்தவில்லை. அவனுக்கு எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை அரவணைத்து கொண்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த நிலைமையிலும் உங்களுக்கு பாவங்களை மன்னித்து ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறார். ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கிறது. வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எபேசு சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. சாதாரணமாக ஒருவன் மரத்தில் ஏறி விழுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சாதாரணமாக மூணு அடி ஏறி விழுந்தால் அவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அறியாமல் செய்த பாவங்களை ஆண்டவர் எப்போதும் மன்னிக்க தயவுள்ளவராயிருக்கிறார். ஒருவன் ஏறி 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 பரம ஈவை ருசி பார்த்து அபிஷேகத்தை பார்த்து இனி வருகிற நல் பலன்களை அனுபவித்து ரொம்ப ஏறி கீழே விழுந்தா அவ்வளவுக்கு அவ்வளவு அடிபடும். அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் தாழ்த்தி ஆஸ்பத்திரியில் கிடந்து பல மாதங்கள் வேதனை அனுபவித்து, அதுபோல அப்படி பின்மாற்றத்துக்கு போனவன் எவ்வளவு பின்மாற்றத்துக்கு போனானோ அவ்வளவுக்கு அவ்வளவு தன்னை தாழ்த்தி மனங்கசந்து அழுது உபவாசம் இருந்து கெஞ்சும் போது ஆண்டவர் அவனுடைய பாவத்தை மன்னிப்பார். சும்மா வாரந்தோறும் வந்து சும்மா எளிதாக ஆண்டவரே நான் பாவம் செய்தேன் மன்னிச்சிரும் ஓகே என்று சொல்லி போக முடியாது. ஆண்டவரே செய்ய தகுந்தவைகளே செய்யாமல் செய்ய தகாதவைகளே செய்து வந்தோம், ஆனாலும் எங்களுக்கு சுகமே இல்லை. அப்படி அல்ல, உண்மையான மனஸ்தாபம். பாவத்தை அறிக்கை செய்யும்போது இனி நான் செய்ய மாட்டேன், பாவத்தை அறிக்கை செய்யும்போது என் பாவங்கள் அல்லவா உம்மை சிலுவையில வேதனைப்படுத்தி விட்டது, உண்மையான ஒரு மனஸ்தாபம். அதோடு திரும்பி வரும்போது மனங்கசந்து அழுது வரும்போது பேதுருவை அந்த அழுகையை கண்டு ஆண்டவர் அரவணைத்தது போல எந்த பின்மாற்றக்காரரையும் அரவணைப்பதற்கு ஆண்டவர் ஆவலுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.